பேங்காக்கில் நடைபெற்ற சர்க்கரை நோய் குறித்த மாநாட்டில் Type 5 நீரிழிவு நோய் குறித்து தெரிவிக்கப்பட்ட விவரங்கள் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. இந்த நோயானது இந்தியா, பாகிஸ்தான், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் அதிகளவு இருப்பதாகவும் கூறப்பட்டது. Type 5 நீரிழிவு நோய் குறித்தும் அதிலிருந்து எப்படி தற்காத்துக் கொள்வது என்பது குறித்தும் மருத்துவர் பூர்ணிமா ராஜுடன் எமது செய்தியாளர் ஐயப்பன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
உலகம் முழுவதுமே ஒல்லியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதே வேளையில் உடல் பருமனாக உள்ள நபர்களுக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகளானது அதிக அளவில் இருப்பதாக ஒரு பிம்பமானது கடந்த காலகட்டத்தில் இருந்தது. இருப்பினும் தற்பொழுது பேங்காக்கில் நடைபெற்றிருக்கக்கூடிய மருத்துவ மாநாட்டில் ஒல்லியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு Type 5 என்கின்ற நீரிழிவு நோயானது தாக்கக்கூடும் என்கின்ற அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு ஆய்வறிக்கையானது வெளிவந்திருக்கிறது. இந்த சூழலில் Type 5 நீரிழிவு நோயானது என்ன, அதிலிருந்து எப்படி தற்காத்துக் கொள்ளலாம் என்பது குறித்து விளக்குவதற்காக தனியார் மருத்துவர் பூர்ணிமா ராஜ் அவர்கள் நம்மிடம் இணைந்திருக்கிறார். மேடம் வணக்கம். மேடம் இந்த நீரிழிவு நோய் Type 5 அப்படின்றது என்ன மேடம்?
வணக்கம். Type 5 நீரிழிவு நோய் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இளம் வயதுல ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற குழந்தைங்களுக்கு அண்ட் அடலசன்ட் யங்ஸ்டர்ஸ்க்கு வரதான் இந்த Type 5 diabetes அப்படிங்கிறது. இது வந்து அப்பா அம்மாக்கு இருந்தாலும் இது வந்து குழந்தைங்களுக்கு வரலாம். இது பொதுவாகவே ரொம்ப ஊட்டச்சத்து குறைபாடு, மால்நரிஷ்ட் சில்ட்ரன்ஸ்ன்னு சொல்லுவோம், அவங்களுக்கு தான் இந்த Type 5 டயபெட்டிஸ்ங்கிறது வந்து அதிகமாக காணப்படும். இதுல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலா வந்துட்டு நம்ம ஒல்லியா இருந்தா வந்து எந்த நோயும் இல்லை, நம்மளுக்கு சுகர்லாம் இருக்காது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் முன்னாடி இருக்கும். பட் இந்த Type 5 diabetes வந்து நம்ம ஒரு வளர்ச்சி டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல, ஒரு low and middle socio economic ஸ்டேட்டஸ்ல இருக்க கண்ட்ரீஸ்ல தான் இது நிறைய காணப்படுது. இது மெயினா வந்து அந்த ஊட்டச்சத்து குறைபாடுனால என்ன ஆகும்னா, இன்சுலின்கிற அந்த ஹார்மோன் வந்து உடம்பு அந்த பேங்க்ரியாஸ் கணையம்ல இருந்து சுத்தமா வந்து சுரக்காது. அதனால வந்து சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால வர டயபெட்டிஸ் இது. இதை நம்ம எப்படி தடுக்கணும், அவர் எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வளர்ற குழந்தைங்களுக்கு புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ உணவுல வந்து புரோட்டீன் வந்து நிறைய அவங்களுக்கு சேர்த்தி கொடுக்கணும். அண்ட் கார்போஹைட்ரேட் லைக் அரிசி சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஸோ அண்ட் மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் சொல்லுவோம், லைக் அயன், ஜிங்க், கால்சியம் இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு டயபெட்டிஸை நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம்.
அவேர்னஸ் இல்லாத ஒரு சூழல்ல, அதாவது Type 5 குறித்தான ஒரு புரிதல் இல்லாமல் செய்யக்கூடிய தவறின் விளைவா இந்த நோயினுடைய உச்சமானது என்ன மாதிரி இருக்கும் டாக்டர்?
இந்த Type 5 diabetes பார்த்தீங்கன்னா, இது யூஸ்வலாக பார்க்கும்போது ஒரு யங் ஏஜ்ல வரும். ஒரு குழந்தைங்க ஆர் அடலசன்ட் ஏஜ்னு சொல்லுவாங்க, லைக் 20 இயர்ஸ் இருக்கவங்களுக்கு வரும். அண்ட் ரொம்ப தின் பில்ட்டா ஒல்லியா இருப்பாங்க. அவங்களோட பாடி மாஸ் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது வெயிட் ஃபார் ஹைட், அது வந்து எப்படி இருக்கும்னா ஒரு லெஸ் தென் 20 அப்படிதான் இருக்கும். அண்ட் இவங்களுக்கு கண்டிப்பா அந்த ஊட்டச்சத்து குறைபாடு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது அப்படியே நாளடைவில் என்ன ஆகும்னா, இந்த டயபெட்டிஸ் வந்து சுகருங்கிறது ஜாஸ்தி ஆயிட்டு கண் அண்ட் ஹார்ட், கிட்னி இது எல்லாத்தையும் பாதிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒன்ஸ் இதெல்லாம் பாதிச்சிருச்சுன்னா இது எதுவுமே வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்துட்டு Type 5 diabetes அப்படிங்கிற ஒரு நீரிழிவு நோய் இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு கவனத்தில் எடுத்துக்கணும். அண்ட் இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நியூட்ரிஷன் எல்லாம் கொடுத்து குழந்தைங்கள வந்து ஃபுட்டு பற்றி கொஞ்சம் கான்ஷியஸாக கவனமாக கொடுக்கும்போது இதை ப்ரிவென்ட் பண்ணலாம்.
மருத்துவர் அவர்களது, அதாவது நீரிழிவு நோய் Type 5 குறித்தான முழு விளக்கத்தினை அளித்திருக்கிறார்கள். நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தீபக் மற்றும் தாமோதருடன் செய்தியாளர் ஐயப்பன்.